Welcome to five minute videos. இந்த வீடியோல நாம ரெண்டு மெடிக்கல் கண்டிஷனை பத்தி பார்க்க போறோம். இவை இரண்டுமே ரொம்ப சமீப ஆண்டுகள்ல தான் மனிதர்கள் கிட்ட உருவாக ஆரம்பிச்சிருக்கு. சோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். Computer vision syndrome and text neck, இந்த ரெண்டு கண்டிஷன் பத்தி தான் இந்த வீடியோல நாம டீடைலா பார்க்க போறோம். இவை இரண்டுமே டெக்னாலஜியால நமக்கு ரொம்ப சமீப ஆண்டுகள்ல தான் உருவாக ஆரம்பிச்ச குறைபாடுகள். இதுல முதல்ல நாம பார்க்க போறது computer vision syndrome. Computers நம்மளோட டே டு டே லைஃப்ல பிரிக்க முடியாத ஒரு அங்கமா மாறிட்ட ஒரு விஷயம். ஆல்மோஸ்ட் எல்லா இடங்கள்லையுமே இப்போ கம்ப்யூட்டர்ஸ் பயன்பாட்டுக்கு வந்துருச்சு. இதன் மூலமா மிகப்பெரிய அளவிலான டிரான்ஸ்மிஷன், அட்வான்ஸ்மெண்ட், குரோத் ஏற்பட்டிருப்பதை யாராலையும் மறுத்திட முடியாது. மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியை ஒரு பக்கம் எட்டியிருந்தாலும் இதன் மூலமா சில குறைபாடுகளும் ஏற்படத்தான் செய்து, அது மனிதர்களுக்கு ஏற்படுற உடல்நல குறைபாடுகள் உட்பட. அப்படி கம்ப்யூட்டர்ஸை அதிகமா யூஸ் பண்றதால ஏற்படக்கூடிய ப்ராப்ளம்ஸ்ல ஒண்ணுதான் இந்த சிவிஎஸ்னு சொல்லப்படுற computer vision syndrome. இதோட பெயர்ல இருந்தே தெரிஞ்சுக்கலாம் இது கண்கள்ல ஏற்படுற பாதிப்புன்றது. அதுவும் இது யாருக்கெல்லாம் ஏற்படும்னு பார்க்கும்போது ஒரு நாள்ல யாரெல்லாம் நான்கு மணி நேரத்துக்கு அதிகமா computer ஸ்கிரீனை பாக்குறாங்களோ அவங்களுக்கு இந்த சிவிஎஸ் ஏற்படுவதற்கான சாத்தியங்கள் மிக மிக அதிகம்னு குறிப்பிடுறாங்க. இது ஒரு பர்டிகுலரான வயசை சேர்ந்தவங்களுக்குன்னு மட்டும் இல்லாம சின்ன பசங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்குமே இந்த குறைபாடு ஏற்பட ஆரம்பிச்சிருக்கான். ஒரு தகவலின்படி கணினிகளை அதிகமா பயன்படுத்துற எழுபத்தி ஐந்து சதவீதத்துக்கும் மேலானவங்களுக்கு இந்த குறைபாடு இருக்கலாம்னு குறிப்பிடப்படுது. ஆனா அவங்கள நிறைய பேர் நாம இந்த மாதிரியான ஒரு கண்டிஷனால பாதிக்கப்பட்டிருக்கோங்கிறதே தெரியாம இருக்காங்கன்றது குறிப்பிட வேண்டிய ஒரு விஷயம். இதோட சிம்டம்ஸ்னு பார்க்கும்போது ஐ ஸ்ட்ரெயின், தலைவலி ஏற்படுறது, கண்கள்ல ஏற்படுற ஒரு வித ட்ரைனஸ், கண்கள் சிகப்பா மாறுவது, கிட்ட இருக்க ஒரு பொருளுக்கும் தூரமா இருக்க ஒரு பொருளுக்கும் போக்கஸ் பண்றதுல சிரமம் ஏற்படுவது, இது எல்லாத்தையும் விட கண் பார்வை மங்கலாவது மாதிரியான சிம்டம்ஸ் மூலமா இந்த சிவிஎஸ் ஒருத்தருக்கு ஏற்பட்டிருக்காங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். இது எதனால எல்லாம் உருவாகுதுன்னு பார்த்தோம்னா, முதல் காரணம் முன்ன சொன்ன மாதிரி நீண்ட நேரம் கம்ப்யூட்டர்ல ஒர்க் பண்றது. இது தவிர மற்ற காரணங்கள்னு பார்க்கும்போது ஒர்க்ல ஏற்படுற ஸ்ட்ரெஸ் காரணமாவோ இல்ல ஏற்கனவே நீங்க கிளாஸ் போடக்கூடியவரா இருந்தா அந்த கிளாஸோட பவரை கரெக்டா மெயின்டைன் பண்ணாம போனா கூட சிவிஎஸ் உண்டாக வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. முன்ன சொன்ன சிம்டம்ஸ் யாருக்காவது தோன்ற ஆரம்பிச்சா முடிஞ்ச அளவு சீக்கிரமா ஒரு கண் மருத்துவரை பார்த்து சிகிச்சைகளை மேற்கொள்ளலாம். அது மட்டும் இல்லாம இப்போ கம்ப்யூட்டர்ஸ் யூஸ் பண்ணும்போது மட்டுமே போட்டுக்கக்கூடிய கிளாஸஸை கூட அறிமுகப்படுத்திட்டாங்க. டாக்டர் கிட்ட கன்சல்ட் பண்ணதுக்கு பின்னாடி நீங்க அந்த மாதிரியான ஒரு கிளாஸை கூட யூஸ் பண்ணலாம். ஒருவேளை இந்த கண்டிஷனை ஆரம்பத்துல கண்டுக்காம விட்டுட்டா நாளாக நாளாக ப்ராப்ளம்ஸ் அதிகமாயிட்டே வரும்ன்றதும் குறிப்பிட வேண்டிய ஒரு விஷயம். இந்த சிவிஎஸ் கணினி பயன்படுத்துவதால மட்டும் இல்ல, ஸ்மார்ட் போன்ஸ் உட்பட எல்லா மீடியா டிவைசஸையும் அதிக நேரம் யூஸ் பண்ணா ஏற்படக்கூடிய ஒரு கண்டிஷன் தான் இந்த சிவிஎஸ்.
இது நான் ஆரம்பத்தில் குறிப்பிட்ட ரெண்டு கண்டிஷன்ல முதல் கண்டிஷன். ரெண்டாவது கண்டிஷன் text neck. இதுவும் சமீப வருடங்கள்ல தான் மனிதர்கள்கிட்ட உருவாக ஆரம்பிச்சிருக்க ஒரு கண்டிஷன். இது உருவாக முக்கியமான காரணம் நம்மளோட ஸ்மார்ட் போன்ஸ் தான். நம்ம எல்லாரோட வாழ்க்கையிலுமே கம்ப்யூட்டர்ஸ் மாதிரியே ஸ்மார்ட் போன்ஸும் இன்றியமையாத ஒரு அங்கமாவே மாறிடுச்சு. ஸ்மார்ட் போன்ஸை யூஸ் பண்றதால ஏற்படக்கூடிய ஹெல்த் இஷ்யூஸ் பற்றி மேக்சிமம் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு. அப்படி இருந்தும் நிறைய பேர் கவனிக்காத ஒரு குறைபாடு தான் இந்த text neck. நம்ம வீட்டில் உட்காந்துருக்கும் போதும் சரி, வெளியே நடக்கும் போதும் சரி, போனை யூஸ் பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். அதனால ஏற்படக்கூடிய ஒரு குறைபாடு தான் இது. இரண்டாயிரத்தி பதினெட்டுல மேற்கொள்ளப்பட்ட ஒரு ஆய்வின்படி ஸ்மார்ட் போனை வச்சிருக்க ஒரு நபர் ஒரு நாளைக்கு சராசரியா நாலுல இருந்து அஞ்சு மணி நேரமாச்சும் அதை பயன்படுத்துவதா சொல்றாங்க. அதுல பெரும்பாலான நேரம் ஸ்கிரீன்ல பாக்குற இந்த போஸ்டர்ல தான் நாம போனை யூஸ் பண்றோம். இதுதான் இந்த பிரச்சனைக்கும் வழிவகுக்குது. தொடர்ச்சியா இதே மாதிரி நம்ம போனை யூஸ் பண்ணும்போது நமக்கு கூன் விழுந்த மாதிரியான ஒரு தோற்றம் ஏற்படுது. அது மட்டும் இல்லாம நம்மளோட தண்டுவடமும் இதன் காரணமா பாதிப்படைய ஆரம்பிக்குது. இதனால என்ன ஆகுதுன்னா தலைவலி, கழுத்து வலி, முதுகு வலி, தோல்வலி போன்றவையும் ஒருத்தருக்கு ஏற்பட ஆரம்பிக்குதான். இது ஆரம்பத்திலேயே சரிப்படுத்திக்கலன்னா கண்டிப்பா இது பெரிய ப்ராப்ளம்ஸ்க்கு காரணமா அமையும்னு சொல்றாங்க. ஒருவேளை இந்த text neck உங்களுக்கு இருக்குன்னு நினைச்சா ஆரம்பத்துல இதுக்காக நீங்க டாக்டரை போய் பார்க்கணும்னு கூட அவசியம் இல்லை. சில சிம்பிள் எக்ஸசைஸ் மூலமாவே இந்த டெக்ஸ்ட் நெக்கை நீங்க கண்ட்ரோல் பண்ணிக்க முடியும். இப்போ நாம பார்த்த இந்த ரெண்டு கண்டிஷனுமே நமக்கு முன்னாடி இருந்த ஜெனரேஷனுக்கு ஏற்படல. இந்த குறைபாடு மில்லினியல்ஸ்க்கும் போஸ்ட் மில்லினியல்ஸ்க்கும் தான் ஏற்பட ஆரம்பிச்சிருக்கு. யாருக்கு தெரியும், இன்னொரு பத்து பதினஞ்சு வருஷத்துல இதுவே கூட ஒரு பெரிய விஷயமா மாறி இருக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான புதிய வீடியோக்களை பார்க்க மறக்காம five minute videos சேனலுக்கு Subscribe பண்ணுங்க. Thank you.